வணக்கம். அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், ஸ்ரீ வாராகி ஜோதிடத்திலிருந்து மித்ரா டிவிக்காக உங்களையெல்லாம் இந்த அற்புதமான நேரத்திலே சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. மேலும் மேலும் என்னுடைய சேனலுக்கு, உங்களுடைய சேனலுக்கு நீங்கள் மெருகேற்றி வருவது மிக மிக மகிழ்ச்சி அளிக்கிறது. உங்கள் அனைவருக்கும் என் அன்பான நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. நம்ம நட்சத்திரங்களை பற்றி விரிவாக பார்த்துட்டு வரோம். அப்படி இன்னைக்கு நட்சத்திரங்களின் வரிசையில் பதினெட்டாவது நட்சத்திரமான கேட்டை நட்சத்திரம், இதை பத்தி பார்க்க போறோம். viruchigam ராசி, காலச்சக்கரத்திற்கு எட்டாவது ராசி. கேட்டை நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களை உள்ளடக்கியது. புதனுடைய நட்சத்திரம், செவ்வாயினுடைய வீட்டிலே இருக்கிற புதன். எப்பவுமே புதன்னாலே நாலேஜ், கல்வி, அறிவு, புத்தி, தாய்மாமன், டாக்குமெண்ட், அணிகலன்கள், இடமாற்றம், இரண்டு தொழில்கள், இது மாதிரி விரிவுபடுத்திக்கிட்டே போகலாம் புதனை பத்தி. புதன் அப்படின்னாலே ஒரு பெக்குலியரான பிளானட். எப்பவுமே சூரியனோடவே ஒன்றிணைஞ்சு பயணிச்சுக்கிட்டே இருப்பார். அதனால சில இடங்கள்ல புதனுக்கு அஸ்தங்க தோஷம் இல்லைன்னு சொல்றாங்க, இருக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா அனுபவத்துல புதன் அஸ்தங்கம் ஆகும்போது சில சிரமங்களும் போராட்டங்களும் கட்டாயம் உண்டு அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அப்போ கேட்டை நட்சத்திரத்தினுடைய தன்மைகளை பற்றி நீங்க முழுமையா பார்க்க போறோம். சந்திரன் கேட்டை நட்சத்திரத்தில் இருக்கிறதா கேட்டை நட்சத்திரம்னு சொல்றோம். அப்ப அந்த இடத்துல சந்திரன், புதன், செவ்வாயினுடைய காம்பினேஷன் வந்துருது. கேட்டை அப்படிங்கிறது பழமொழி சொல்லுவாங்க, கேட்டை கோட்டை கட்டி ஆளும்பா அப்படின்னு. கேட்டையினுடைய வடிவமே மொத்தம் ஒன்பது நட்சத்திரங்கள் சேர்ந்து ஈட்டி போல் ஒரு வடிவம் கொண்டது கேட்டை நட்சத்திரத்தினுடைய வடிவம். ஆல்மோஸ்ட் சூரியனுடைய அமைப்பா கருதப்படுது கேட்டை மட்டும். இங்கிருந்து பார்க்கும்போது சூரியன் வட்ட வடிவமா தெரியும். ஆனா அதனுடைய கூர்மை வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது அறிவியலால் சொல்லப்படுது. அப்போ அந்த கேட்டை நட்சத்திரமும் அதே கூர்மையாக கொண்டது. அதான் புத்தி கூர்மை அதிகம் இருக்கும். ஒரு ஃபீல்டில் இருக்காங்க, ஒரு விஷயத்தை அவங்க செயல்படுத்துறாங்கன்னா அந்த புத்தி கூர்மை வந்து அந்த கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு அபரிவிதமா இருக்கும். ஒரு சின்ன லெவல்ல இருக்கலாம், பெரிய ஆளா இருக்கலாம், ஆனா நாலேஜ் பக்காவா இருக்கும். இந்த நாலேஜ் என்ன பண்ணணும்னா உங்களுடைய வளர்ச்சிக்கு நீங்க பயன்படுத்தணும். நீங்க அடுத்தவங்களுக்காக இந்த நாலேஜை பில்டப் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு சிக்கல்ல முடியும் அப்படிங்கறத மட்டும் நீங்க மைண்ட்ல வச்சுட்டா போதும். அப்போ உங்க நாலேஜை உங்களுக்காக டெவலப் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா சூப்பர் சக்சஸ் ஆகும். கேட்டைங்கிறது ஈட்டி அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அப்போ எப்பவுமே உங்களுடைய இலக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கூர்மையான ஒரு பயணமா இருக்கும். ஒண்ணு, அதாவது எதிர்கால திட்டங்களை முதல்லயே கணக்கு பண்ணி தான் அவங்க டிராவல் பண்ணுவாங்க அப்படிங்கிறது கேட்டையினுடைய தன்மை.
தர்மர் இருக்கார்ல, தர்மர் பிறந்த நட்சத்திரம் கேட்டை. அப்ப இவங்களுக்கும் கண்டிப்பாக தயாளு குணம், தர்ம குணம் உண்டு. யாராவது ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ரொம்ப ஏழ்மையா இருக்காங்க அப்படின்னா இவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு தயங்காம ஒரு தர்ம குணம் இருக்கு. இவங்களால என்ன முடியுமோ அது அதை கண்டிப்பா செய்வாங்க. நமக்கு வச்சு பார்க்கணும், நமக்கு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணுங்கிறத விட கொஞ்சம் ஏதாவது ஹெல்ப் பண்ணலாங்கிற எண்ணங்கள் இருக்கும். இது வந்து பொது பலன்கள் எல்லாருக்குமே. அதே போல இவங்களுக்கு கேட்டைங்கிறது எப்பவுமே மாமனை குறிக்கும், தாய் மாமனை குறிக்கும். அப்ப கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தாய்மாமன் நல்லவரோ கெட்டவரோ அவங்கள ரொம்ப நேசிப்பாங்க. அவங்களுக்கு உதவி செய்யறது, அவங்க கூட போறது, அவங்க கஷ்டப்படும் போது இவங்க ஐயோ பாவம் எங்க தாய்மாமன் அப்படின்னு நினைக்கிறது, இதெல்லாம் இவங்க கூடவே இருக்கும். அம்மா கூட பிறந்த அண்ணனோ தம்பியோ இருந்தா நிச்சயமா கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவர்களை அன்பு பாராட்டி நேசிப்பார்கள். தாய்மாமனை ஏதோ ஒரு ரூபத்துல இவங்களுக்கு பிடிக்கும். தாய்மாமன் எவ்வளவு கெட்டவங்களா வேணாலும் இருக்கட்டும், இவங்க தாய்மாமனை விட்டு கொடுக்க தயாரில்லைங்கிற மாதிரி வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஏன் இவங்க அம்மாவை எடுத்துக்கங்களே, தம்பி அண்ணன், அண்ணன் தம்பி, அவங்க மேலதான் உயிரா இருப்பாங்க. ஐயோ ஏன் தம்பி ஏன் அண்ணன் அப்படிங்கிறதுல தெளிவாகவும் தீவிரமாகவும் இருக்கிறவங்க கேட்டை நட்சத்திர அன்பர்கள். அதே போல கேட்டை நட்சத்திரம் அப்படிங்கிறது பதினெட்டாவது நட்சத்திரமா வருது. இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்கும், அதுல பதினெட்டாவது நட்சத்திரமா வர்றது கேட்டை நட்சத்திரம். ஆஹ் கேட்டை நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு ஜோதிடம், சாஸ்திரம், ஆன்மீகம் பயங்கர நம்பிக்கை இருக்கும். சில நேரத்துல சோர்ந்து போறாங்கன்னு வைங்களேன், ஒரு எண்பது சதவீதம் பேர் எப்படி நினைப்பாங்கன்னா, நமக்கு யாராவது பில்லி, சூன்யம், ஏவல், திருஷ்டி நமக்கு ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்களோ அப்படின்னு மைண்ட்ல தோன்றதும் கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு தான். அப்ப இவங்க வந்து ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க. ஏன்னா கேட்டை நட்சத்திரத்தோட விலங்கு வந்து மான். மான் என்ன பண்ணும், ஒரே இடத்துல இருக்காது, துள்ளி குதிச்சு ஓடிக்கிட்டே இருக்கும். அப்ப இவங்களும் ஒரு இடத்துல இருக்கிறதுக்கு விரும்ப மாட்டாங்க. வேலை இருக்கோ இல்லையோ ஏதாவது ஒரு இடத்துல டிராவல் பண்ணணும், போகணும், வரணும் அப்படிங்கிறதுல தீவிரமா இருக்கிறது கேட்டை நட்சத்திரம். அப்ப கேட்டைங்கிறது நாலேஜ். இவங்க உடல் உழைப்பை விட புத்தியை வச்சு அவங்களுடைய டேலண்ட்டை வச்சு உட்கார்ந்த இடத்துல ஏதாவது ஒண்ணு சாதிக்கலாமா, போன் கம்யூனிகேஷன்ல சாதிக்கலாமா, டிராவல் பண்ணாம இருக்கிற இடத்துல எதையாவது ஒரு டெவலப் பண்ண முடியுமா அப்படிங்கிறதுல தீவிர ஆராய்ச்சி பண்ணுவாங்க. கேட்டை வந்து அப்படிப்பட்ட ஒரு நட்சத்திரம். அதே போல குடும்பத்திற்காக தன்னை அர்ப்பணிக்கின்ற நட்சத்திரம் கேட்டை. இதுல பெரிய விஷயம் என்னன்னா, இந்திரனுடைய நட்சத்திரம் கேட்டை. கேட்டை நட்சத்திரம் சந்திரன் புதனுடைய காம்பினேஷன். இவங்க பாருங்க, ஏதாவது ஒரு காலகட்டத்தில் ஒரு ஊர்ல இருந்து அல்லது ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடம் மாறி வருவதற்கு அது வாய்ப்பாக இருக்கிறது. ஒரே ஊர்ல இல்லை சார், ஒரே ஸ்கூல்ல படிக்கல, மாறி மாறி படிச்சேன், ஒரு இடத்த மாறி மாறி நாங்க வந்தோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரம் கேட்டை. கேட்டை இந்திரனுடைய நட்சத்திரம் என்பதால் அவர்கள் இந்திர போக வாழ்க்கை, சுகபோக வாழ்க்கை வாழ நினைப்பாங்க. நல்ல ட்ரெஸ்ஸு, நல்ல உடை, நல்ல சாப்பாடு, நல்ல ஒரு பெக்கூலியரான ஒரு வாகனம், நல்ல வீடு, இந்த மாதிரி ஒரு ஒரு பெரிய கனவு. ஏற்கனவே கேட்டை கோட்டையாளுன்னு சொல்லியிருக்கிறோம். அப்ப கனவு கோட்டையும் அதுதான். கோட்டைன்னா என்ன, பயங்கரமான பிரம்மாண்டமான கோட்டை கட்டுவாங்கன்னு இல்ல, கனவு கோட்டை அப்படிங்கிறது மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கிறது கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு. அந்த மாதிரி இவங்க மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். அதே போல இவங்களுக்கு ராட்சச குணம், கோபம் வந்துச்சுன்னா நான் வந்து மனுஷனாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பயங்கர எக்ஸ்ட்ரீம் லெவல் கோபம் வர்றது கேட்டை நட்சத்திரத்துக்கு தான். அதே போல ஆண் மான் விலங்கு. அப்ப மான் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்னதுதான், துள்ளி குதிச்சு ஓடிட்டே இருக்கும். மானுடைய இன்னொரு குணம் என்னன்னா, இந்த காணல் நீரை பார்த்து போய் தண்ணி குடிக்கிறதுக்கு ஏங்கும் இல்லையா, நம்ம கதைகள்ல படிச்சிருப்போம். அப்போ ஏதோ ஒரு மாயையை பார்த்து, ஒரு பிரம்மாண்டத்தை பார்த்து இவங்க ஏமாந்து காசு பணத்தை இழப்பாங்க ஒரு நாளைக்காவது அப்படிங்கிறது கேட்டையினுடைய பொதுவான குணம். அப்ப இவங்க வந்து பேராசைப்படாம அவ்வளவு பணம் வருது, அங்க அப்படி பணம் வருது, இங்க இப்படி பணம் வருதுன்னு போய் காசு பணத்தை இழக்காம இருந்தா பெரிய விஷயம். இதெல்லாம் இவங்களை தேடி வரும், பிரம்மாண்டமெல்லாம் தேடி வரும். அதுக்குள்ளேயே இவங்க போயிடவே கூடாது. போனாங்கன்னா மாட்டிக்குவாங்க அப்படிங்கிறது. இவங்களுடைய மரம், ஆஹ் கேட்டை நட்சத்திரத்துக்கான நட்சத்திர மரம் வந்து பராய் மரம். அப்ப பராய் மரம் எங்க இருக்குன்னா திருப்பராய்த்துறை, திருச்சி பக்கத்துல இருக்கு. கேட்டை நட்சத்திரத்துக்கான கோயிலாகவும் அது கருதப்படுது, திருப்பராய்த்துறை அப்படின்னு சொல்லி. அப்போ இவங்க கேட்டை நட்சத்திரத்தன்னைக்கு திருப்பராய்த்துறை போயிட்டு வந்தா ரொம்ப ஒரு விசேஷமான அமைப்பா கருதப்படுது. ஏன்னா திரு அந்த திருப்பராய்த்துறைங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அந்த இடத்துக்கு போனீங்கன்னா திருப்பம் ஏற்படும். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் திருச்சி, கரூர்ல இருந்து பெட்டவாய்த்தலை தாண்டி திருச்சி போற வழியில திருச்சிக்கு ஒரு பத்து கிலோமீட்டருக்கு முன்னாடி, ஸோ அந்த இடத்துல வந்து பராய் மர ஸ்தல விருட்சமா திருப்பராய்த்துறைங்கிற ஊர்ல ரோட்டு மேலேயே பக்கத்துலயே இருக்கு சிவாலயம், பழமையான சிவாலயம். அந்த சிவாலயம் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு நன்மையை செய்யும். அப்ப கேட்டை நட்சத்திர அன்பர்கள் வந்து முன்கோபம், பிடிவாதம், விதண்டாவாதம், தான் நான் என்கிற எண்ணம், கர்வம், கௌரவம் இதெல்லாம் நிறைய இருக்கும். இவங்க கொஞ்சம் வளைஞ்சு போறது வேற, பணிஞ்சு போறது வேற. இவங்களால கண்டிப்பா பணிஞ்சு போறதுக்கு கிரகம் விடாது. அப்ப வளைஞ்சு போலாம் இல்லைங்களா? அப்ப வளைஞ்சு போறதுக்கான எல்லா தன்மையும் இவங்க செய்யும் போது இவங்களுக்கு வளர்ச்சி உண்டு. குடும்ப பற்றுடையவர்கள், பாசம் உடையவர்கள், பாசத்திற்கு இயங்குபவர்கள். ஒரு நல்ல உண்மையான ரிலேஷன்ஷிப் கிடைச்சிருச்சுன்னா, ரொம்ப ட்ரூவா அன்பு காட்டுறாங்க அப்படின்னா கேட்டை வந்து சரிஞ்சிரும். அன்புக்கு அடிமை கேட்டை. இவங்களை வந்து பாசத்தாலதான் நீங்க சாய்க்க முடியும். ஒரு துளி கண்ணீர் சிந்திட்டீங்கன்னா இவங்க மனம் இறங்கிடுவாங்க. அதிகாரத்தால கேட்டையை சரிக்க முடியாது, சாய்க்க முடியாது.
கேட்டைக்கு வந்து அவ்வளவு சக்தி இருக்கு. ஏன்னா கேட்டை நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு வலிமையான நட்சத்திரம். இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல புதனுடைய நட்சத்திரம். இவங்களுக்கு வந்து ரகசியங்களை கண்டுபிடிக்கிறது, ஒருத்தர் என்ன தப்பு செய்யறாருன்னு நினைக்கிறது, ஒருத்தர் என்னென்னமெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாருங்கிறத அப்சர்வ் பண்றது சக்தி அதிகம். இவங்க கிட்ட தப்ப மறைக்கிறதோ இதெல்லாம் இருக்கவே இருக்காது. கேட்டை நட்சத்திரக்காரங்க மேக்சிமம் தன்னுடைய தவறுகளுக்கு அழகாக காரணம் கற்பிச்சு கற்பிச்சு தப்பிச்சிருவாங்க. கேட்டை நட்சத்திரத்துக்கு அந்த ஸ்பெஷல் குணம் உண்டு. ஆனா மேக்சிமம் இவங்களோட மறைமுகமான விஷயங்களை நீங்க கண்டுபிடிக்கவே முடியாது. இது ஆணா இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். ஆனாலும் மனசாட்சிக்கு பயந்து, அதாவது நமக்கு மரியாதை கெட்டு போயிரும், கௌரவம் போயிரும், மேக்சிமம் நம்ம நல்ல நிலைமையில இருக்கணும், ஒரு அர்ப்பணிப்போட அர்ப்பணிப்போட வாழணும் அப்படின்னு நினைக்கிற நட்சத்திரம் கேட்டை. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நட்சத்திரம் கேட்டைங்கிறது மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. ஆனா கேட்டை நட்சத்திரத்துக்கு ஒரு பெரிய மைனஸும் உண்டு. உள்ளூர மனதளவில் ஆழ்ந்த பயம் இருக்கும், பயங்கரமான பயம் இருக்கும். யாராவது ஏதாவது பண்ணிடுவாங்களோ, நமக்கு பிரச்சனை பண்ணிடுவாங்களோ, நம்மளுக்கு இந்த மாதிரி தப்பு வந்துருமா, அந்த மாதிரி தப்பு வந்துருமா அப்படின்னு பயப்படுற நட்சத்திரமும் கேட்டை. அப்ப கேட்டை அப்படிங்கிறது கோட்டை ஆளும் அப்படின்னா கற்பனை கோட்டை, கனவு கோட்டைகள்ங்கிற கோட்டைன்னு தான் நம்ம சொல்லுவோம். அப்போ ஒரு லைஃப் ஸ்டைல, ஒரு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை, ஒரு கோட்டை கட்டி வாழ்பவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னா மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. இருந்தாலும் ஒரு கேட்டை ஒரு அற்புதமான நட்சத்திரம், அன்புக்கும் பாசத்திற்கும் அடிமையான நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரத்துக்கான பரிகார கோயிலா கருதப்படுகின்ற நட்சத்திரம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் பசுபதி கோவில்னு சொல்லுவாங்க. தந்தா தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா, அங்க வந்து இவங்களுக்கான கோயில் இருக்கு. உங்க நட்சத்திரத்தன்னைக்கு போயிட்டு வரலாம். ரொம்ப பிரமாதமான ஒரு ஆலயம். மூன்று எண்ணெய் கலந்து ஒரு தீபம் போடுவாங்க அந்த கோயில். அது ஸ்பெஷல். கர்மா நீங்க இருக்கு கேட்டை நட்சத்திரக்காரங்க. அந்த கோயில் பக்கத்துலயே அந்த எண்ணெய் கிடைக்கும் உங்களுக்கு. போனீங்கன்னா செம்பருத்தி, கரிசலாங்கண்ணி, இந்த மாதிரி அந்த எண்ணெய்களை கலந்து அவங்க தீபம் போடுறதுக்கான ஒரு முறைகள் அந்த கோயில்ல ஸ்பெஷலா இருக்கு. போயிட்டு வரும்போது உங்களுக்கான விமோச்சனங்கள் நிறைய கிடைக்கும். கேட்டை கோட்டையாலும் உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறட்டும். அனைவருக்கும் என் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள்.